வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நேற்று ஆகஸ்ட் மாதத்துடைய முதல் நாள் இல்லைங்களா, மாதப்பிறப்பு. இந்த மாதப்பிறப்பு நேற்று வியாழக்கிழமை, அதாவது குரு வாரம் இல்லைன்னா குபேர வாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குரு வாரம் குபேர வாரத்தில் நம்ம வந்து வீட்டில் வந்து பூஜை பண்ணியிருந்தோம். எப்போவுமே மாதப்பிறப்பு எதுவாக வேணால் இருக்கட்டும், எந்த நாளாக இருந்தாலும் அந்த நாளுக்குரிய தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யும்பொழுது அந்த மாதத்தில் நமக்கு வர கொ சில சில பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம், அதாவது மழை போல் பிரச்சனை வந்தாலும் அது பனி போல் விலகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நேற்று வந்து குரு பகவானுக்கு ரொம்பவே உகந்த நாள் இல்லைங்களா. நான் வந்து நவகிரகத்தில் உள்ள தட்சிணாமூர்த்திக்கு போயிட்டு மஞ்சள் நிற பூவும் பூ வாங்கி கொடுத்து சாமிக்கு பூஜை பண்ணிட்டு வந்தேன். உங்களால் முடிஞ்சது நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து கொண்டக்கடலை மாலை போடுறது, மஞ்சள் நிற வஸ்திரம் கொடுக்கறது தட்சிணாமூர்த்திக்கு, இதெல்லாம் செய்வாங்க. நான் வந்து வெறும் பூ மட்டும்தாங்க வாங்கி கொடுத்துட்டு வந்தேன். நேற்று ஈவினிங் போல் நான் நம்ம வீட்டில் வந்து பூஜை பண்ணியிருந்தேன். எப்போவுமே நம்ம வந்து ஈவினிங்கில் பாபா பூஜை, லக்ஷ்மி குபேரர் பூஜை வியாழக்கிழமையில பண்ணுறது வழக்கம். அதனால நேற்று வந்து மாத பிறப்புன்றதுனால நான் வந்து க பூஜை பண்ணியிருந்தேன் பாருங்கள். எப்பவும் போல் கஜலட்சுமி அம்மா விளக்கு ஏற்றிட்டேன். துளசி மாடத்தில் வெளியே விளக்கு வச்சுட்டு, நிலவாசல்லையும் விளக்கு வச்சுட்டு, குபேரருக்கு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு, முருகருக்கும் பார்த்திங்கன்னா நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு, அலமேலு மங்கம்மா அதாவது மகாலட்சுமி தாயாருக்கு அகல் விளக்கில் ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுருக்கேங்க. குபேரருக்கு உரிய பொருட்களான, மகாலட்சுமி தாயாருக்கு உரிய பொருட்களான நெல்லிக்காய் வச்சுருக்கேன், கொண்டக்கடலை வச்சுருக்கேன். அதாவது வியாழக்கிழமை இல்லைங்களா, குருவோட குருவுக்கு பிடிச்ச பிரசாதம்னு பார்த்தீங்களா கொண்டக்கடலை. அவருக்கு உகந்த தானியம்னு பார்த்தீங்களா கொண்டக்கடலை. அதனால் நான் வெள்ளை கொண்டக்கடலை வச்சுருக்கேன். குரு பகவானுக்கு பிடிச்சது, குபேரருக்கு பிடிச்சது பச்சை நிற குங்குமம் வச்சுருக்கேன், கொஞ்சமாக கற்கண்டு வச்சுருக்கேன், குபேரர் கோலம் போட்டு வச்சுருக்கேன். இதெல்லாம் முடிச்சுட்டு அழகாக நான் வந்து நான் எப்போதும் சொல்கிற மாதிரி தீபம் ஏற்றிட்டு தூப வழிபாடும் செஞ்சிட்டேங்க. பாபாவுக்கு அழகாக கற்பூர ஆரத்தியெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் சாம்பிராணிலாம் நம்ம வீடு முழுக்க காட்டி விட்டேங்க. எப்போவுமே பூஜை அறைக்கு மட்டும் நம்ம காட்டக்கூடாது, நம்ம வீடு முழுக்க நம்ம வந்து சாம்பிராணி புகை காட்டுறது, கற்பூரம் காட்டுறது, மணி அடித்து சாமி கும்பிடுறது ரொம்ப நல்லதுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற துர்சக்திகள், நம்ம வீட்டில் இருக்கிற, அதாவது ஒரு நாளைக்கு நம்ம வந்து நெகட்டிவ்ஸ் நிறைய நினைப்போம், நிறைய பேசுவோம், நிறைய ஏதாவது சண்டை போடுவோம், தேவையில்லாத வார்த்தைகள்லாம் வரும் நம்ம வாயில். அதெல்லாம் வந்து நமக்கு கழியணும், நமக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடாதுன்னா மணி அடித்து பூஜை பண்ணுங்க எப்போவுமே. அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏதாவது ஒரு வேளை காலையில் மாலையில் நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. இவ்வளோதாங்க என்னுடைய பூஜை, ரொம்ப எளிமையாக பண்ணியிருந்தேன். அப்படியே இந்த ஆரத்தி எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கிச்சனில் இருக்கிற அன்னபூரணி தாயாருக்கும் நான் வந்து காமிச்சு விட்டுட்டு, குபேரருக்கு வந்து அஞ்சு ரூபாய் நாணயம்னா ரொம்ப பிடிக்கும், அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் இல்லைங்களா. நான் வந்து நூற்றி எட்டு அஞ்சு ரூபாய் காயினில் தான் அவருக்கு வந்து பௌர்ணமிக்கு குபேரர் பூஜை பண்ணுவேன் மாதத்தில் ஒரு முறை. அந்த குபேரர் காயினை தான் அவர் முன்னாடி வந்து எடுத்து எடுத்து நம்ம இப்படி போடும்போது அவர் ரொம்ப ம சந்தோஷப்படுவாருன்னு சொல்லுவாங்க. நானுமே அதே தாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.